அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மீது கோபமாக இருப்பவர்களை அன்பாக மாற்றக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்றோர்கள் பிள்ளைகளாக இருந்தாலும், இன்னும் மற்ற உறவுகளில் கோபமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சாலும், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முதலாளி கோபமாகவே இருக்காங்க, அவங்க என்கிட்ட அன்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுபோல் உங்களுக்கு யாருடைய கோபம் குறைந்து அவங்க உங்ககிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க பெயரை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் 70 முறை நீங்கள் ஓதணும். அந்த ஆயத்தை என்ன அப்படின்னா, யா நாரு கூனி பர்தௌ வசலாமன் அலா இப்ராஹீம. இதனுடைய பொருள், நெருப்பே நீ இப்ராஹீமின் மீது குளிர்ச்சியாகவும் சுகமளிப்பதாகவும் ஆகிவிடு. இந்த ஒரே ஒரு வசனத்தை, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 70 முறை யாருடைய கோபம் தணியணும், அவங்களோட மனசு ரொம்ப அன்பாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பெயரை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வசனத்தை 70 முறை ஓதுங்க. அவங்களோட பெயரை சொல்லிட்டு தான் நீங்கள் இதை ஓதணும். அல்லாஹ்விடத்தில் அழுது நீங்கள் துஆ கேளுங்க. யாருடைய அன்பை நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட அன்பை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி வைப்பான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளை கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் நம்ம அன்பாக இருக்கக்கூடியவங்க நம்ம மேலே கோபமாக இருக்கிறாங்க பாருங்கள், அந்த கஷ்டத்தை யாராலுமே தாங்கி கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட கஷ்டத்தையும் இது லேசாக்கும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கணவன் மனைவிக்கு இடையிலேயே இது நிறைய போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சிட்ருக்காங்க. அவங்க எப்போவுமே என்னோடய மனைவி கோபமானவங்களாகவே இருக்காங்க, எப்போவுமே என்னோடய கணவன் கோபமானவங்களாகவே இருக்காங்க, என்னோடய பெற்றோர் எப்போதும் கோபமாகவே இருக்காங்க, என்னோடய பிள்ளை என் மேலே எப்போவுமே கோபமாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம வீடுகளில் யாராவது ஒரு உறவுகளையாவது இருப்பாங்க. எனவே அவங்களுக்காக இந்த வசனத்தை நீங்கள் அன்றாடம் இரவில் இஷாவுக்கு பிறகு நீங்கள் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களோட உள்ளத்தை குளிர்ச்சியாக மாற்றிடுவான். அப்புறம் பாருங்கள், நீங்கள் யாரை நினச்சி ஓதுனீங்களோ அவங்க உங்கள் பின்னாடி சுற்றி சுற்றி வருவாங்க. நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அவங்க உங்கள் மேலே அன்பு காட்ட தொடங்கிடுவாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா ரொம்ப அன்பானவன். அவன்கிட்ட நம்ம அன்புக்காக ஒரு அமலை செஞ்சு துஆ கேட்கும்போது அந்த ரப்பு அல்லாஹ்வினுடைய அன்பையும் நமக்கு கொடுப்பான். இன்னும் நாம் நினைக்கக்கூடிய, நாம் நேசிக்கக்கூடிய அந்த நபருடைய அன்பையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்குமே நாம் விரும்பக்கூடியவர்களுடைய அன்பை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி வைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.